சொந்தத்தில் தோற்று போக ரெடியாக இருக்க ஒருத்தனை யாருமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேள்விப்பட்ட ஒரு பழமொழின்னு கிடையாது, வீட்டில் சொல்கிறது தான். இது என்னென்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்கிற ரீசனே வந்துட்டு அந்த ரிலேஷன்ஷிப், அப்புறம் வந்து சொந்த பந்தங்கள் தான். அப்போ நிறைய எமோஷன்ஸ் வந்து நம்ம இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டே இருப்போம் ஒவ்வொரு இதுலேயும். அப்போ எஸ்பெஷலி ஃப்ரெண்ட்ஷிப் வேறு, சொந்தம் ரிலேட்டிவ்ஸு, பிரதர் சிஸ்டர், அம்மா அப்பா, ஒய்ஃபுங்கிறலாம் வேறு இல்லையா? அப்போ அந்த ரொம்ப திக் ரிலேஷன் ஃபேமிலிக்குள்ளே ஒரு ஒய்ஃபோ குழந்தையோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இலையோடிய விஷயமா சில பேர் இருப்பாங்க. எப்படி தெரியுமா, வெளியே வந்து பயங்கர ப்ரொஃபஷ்னலாக வந்து பயங்கர பெரிய ஆளாக இருப்பாங்க, வெல் டு டூவாக இருப்பாங்க, பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, சம்பாத்தியம் காசு எல்லாமே இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. தோற்று போவாங்க. யார்கிட்ட? தம்பிகிட்ட தோற்று போகலாம், அக்காட்ட தோற்று போகலாம், ஒய்ஃப்ட்ட தோற்று போகலாம், குழந்தைங்கள்ட்ட தோற்று போகலாம். ஆனால் அதுதான் அந்த அந்த வேர்டிங் சொல்கிறாங்க. அப்போ சொந்தத்துக்குள்ளே தோற்று போக தயாராகிட்டான் ஒருத்தன் அப்படின்னா அவனை யாருமே ஜெயிக்க முடியாது. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து தோற்று போகிறது அழகு தான் அப்படிங்கிறது தான் அந்த ரிலேஷன்ஷிப் சொல்லுது. ஸோ நம்ம என்ன நினச்சிட்டோம், வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். வெற்றி வெற்றி, ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிறது. சில இடங்கள்ல நம்ம தோற்று போகிறது தான் அழகு. வெற்றியின் அழகே சில இடங்கள்ல தோற்று போகிறது தான். ஸோ ஒருத்தன் வந்து ரெடி ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நான் தோற்று போக ரெடி எங்கே அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ சொந்தத்துக்குள்ளே ஒருத்தன் தோற்று போக ரெடியாக இருக்கான் அப்படின்னா அவனை ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி தான் இன்னொன்று சொல்லுவாங்க, இன்னொன்று கேள்விப்பட்டிருக்கேன், சண்டை வரும் ரெண்டு பேர்த்துக்கு, ரிலேஷன்ஷிப்லேயோ ஒரு சொந்தத்துலேயோ யாருக்கோ, யார் ஜெயிச்சாங்கிறது முக்கியம் கிடையாது, ரெண்டு பேருமே தோக்கலை அப்படிங்கிறது தான் இங்கே இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து பெட்டராக ஹேண்டில் பண்ணலாம். ரைட்டா? இப்போ ரெண்டு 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 பிரதர்ஸ்க்கோ சிஸ்டர்ஸ்க்கோ இல்லை ஃபேமிலி ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஜெயிச்சிட்டேன் நீ ஜெயிச்சிட்டேங்கிறது கிடையாது, யாருமே ஜெயிக்கலை யாருமே தோக்கலை அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரிலேஷன்ஷிப் ஃபேமிலிக்குள்ளே இதை தெரிஞ்சுக்கங்க. நான் இதை ரொம்ப ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஆள். அதே மாதிரி நானும் நிறைய விஷயம் என்ன ஃபாலோ பண்ணுவேன்னா, சொந்தத்துக்குள்ளே தோற்று போகிறத பற்றி நான் கவலைப்படவே மாட்டேன். அங்கே வந்து ஈகோ பார்க்கக்கூடாது, அங்கே வந்து பெரிய ப்ரெஸ்டீஜ் பார்க்கறது கிடையாது. அவங்க நம்ம திட்டினா கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அந்தந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம மரியாதை கொடுத்து, அவங்க நம்மளோட சீனியராக இருக்காங்க, நம்மளோட பெரியவங்களா இருக்காங்கன்னா அவங்க தகுதி தராதரம்லாம் பார்க்கக்கூடாது. அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு மரியாதை கொடுத்து அவங்க சொல்கிறத கேட்கணும், அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும். இதுதான் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இந்தியன் ஸ்ட்ரக்சரில் ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் மதிக்கிறதுக்கான சின்ன சின்ன விஷயங்கள். ரெண்டு விஷயந்தான். சொந்தத்துக்குள்ளே தோற்று போக ரெடி ஆகிட்டான் ஒருத்தன் அப்படின்னா அவனை யாருமே ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி சொந்தத்துக்குள்ளே சண்டை நடக்கும்போது, நீயா நானா நடக்கும்போது யாருமே தோக்கலை யாருமே ஜெயிக்கலை அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை நம்ம எப்பயுமே ரெடி ஆகிட்டு வச்சுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ.